நீதிக்கதை ஒருவரை உருவம் பார்த்து எடை போடக்கூடாது அடர்ந்த காடு ஒன்றில் இருந்த குகையில் சிங்கம் ஒன்று வசித்து வந்தது விலங்குகளை வேட்டையாடி வயிறு நிறைய இறைச்சியை சாப்பிட்டுவிட்டு தன் குகையில் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தது அப்போது அந்த குகையின் ஒரு மூலையில் வசிக்கும் எலி ஒன்று சிங்கத்தின் உடலை ஒரு பாறை என்று எண்ணிக்கொண்டு அதன் முதுகில் ஓடியாடி விளையாடியது இதனால் சிங்கத்தின் தூக்கம் கெட்டது அது கண் விழித்தது எலியை பிடித்து கொண்டது பிறகு அது எலியை பார்த்து சிறிய எலியே நான் ஆழ்ந்த உலக்கத்தில் இருந்தபோது என் மீது ஏறி விளையாடி என் தூக்கத்தை நீ கலைத்து விட்டாய் உன்னை என்ன செய்கிறேன் பார் என்றது உன்னை என் வாயில் போட்டு மென்று விடுகிறேன் என்றது எலிக்கு பயத்தால் உடல் நடுங்கியது அது தன் உயிரை கையில் பிடித்துக்கொண்டு சிங்கத்தை பார்த்து சிங்கராஜா என்னை எதுவும் செய்து விடாதீர்கள் உங்கள் உடம்பை கல் என்று நினைத்து விளையாடிவிட்டேன் என்னை மன்னித்து விடுங்கள் நீங்கள் என்னை தயவு செய்து மன்னித்தால் நான் தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவுகிறேன் என்றது எலி பேசுவதை கேட்ட சிங்கம் கடகட என்று காடே அதிரும்படி சிரித்தது அது எலியை பார்த்து எலியே நீ பொடிப்பயல் சின்னஞ்சிறு உடல் கொண்ட உன்னால் மலைபோல் தோற்றமும் கம்பீரமும் கொண்ட எனக்கு என்ன உதவி செய்ய முடியும் நான் இப்போது வயிறு நிறைய சாப்பிட்டிருப்பதால் உன்னை ஒன்றும் செய்யாமல் விடுகிறேன் மேலும் அற்ப உருவம் கொண்ட உன்னை நான் சாப்பிடுவதால் எனக்கு தான் அவமானம் பிழைத்து போ என்று கூறிவிட்டு எலியை விட்டது எலி தப்பித்தோம் பிழைத்தோம் என்று அதன் இடத்தில் சென்று புகுந்து கொண்டது ஒரு நாள் சிங்கம் வழக்கம்போல் வேட்டையாட புறப்பட்டது நெடுநேரமாகியும் அதற்கு இறை ஏதும் கிடைக்கவில்லை அது சோர்ந்து போனது அது வேட்டையாடி கொண்டே நடு காற்றிற்கு வந்துவிட்டது அங்கே ஓரிடத்தில் வேட்டைக்காரர்கள் மிருகங்களை பிடிப்பதற்காக விரித்து வைத்திருந்த வலையில் சிங்கம் சிக்கி கொண்டது காடே அதிரும்படி சிங்கம் கர்ஜித்தது எவ்வளவோ முயன்றும் அதனால் அந்த வலையிலிருந்து வெளியே வர முடியவில்லை அது மீண்டும் மீண்டும் கோபத்தால் கர்ஜித்துக்கொண்டே இருந்தது இந்த சப்தம் வலையில் உறங்கிக் கொண்டிருந்த எலியின் காதில் விழுந்தது அது உடனே விரைந்து ஓடி வந்தது சிங்கம் சிக்கியிருந்த வலையை தன் கூர்மையான பற்களால் கடித்து சிங்கத்தை விடுவித்தது அப்போது சிங்கம் எலியை பார்த்து எலியாரே அன்று நீ என் தூக்கத்தை கலைத்தபோது உன்னை கொல்லாமல் விட்டுவிட்டேன் அப்போது நீ தக்க சமயத்தில் உதவுவதாக வாக்களித்தாய் அப்போது நான் சிறிய உருவம் கொண்ட உன்னால் பெரிய உருவமும் கம்பீரமும் கொண்ட எனக்கு என்ன உதவி செய்துவிட முடியும் என்று ஏளனமாக பேசினேன் உருவத்தில் மிகவும் சிறியவனான நீதான் இன்று என் உயிரை காப்பாற்றியிருக்கிறாய் உன் உதவியை நான் என்றும் மறக்க மாட்டேன் உன் உதவிக்கு நன்றி என்று கூறியது நன்றி